நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க. அவன் உன்னை தாண்டி பார்க்கறான் பா. அவளை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. உங்களை கோர்த்து விட்டு அவ எஸ்கேப் ஆயிடுவான். நல்ல ஆளோட அவ எஸ்கேப் ஆயிடுவான். நிறைய எங்கிட்ட வர பிரச்சனையெல்லாம் அப்படிதான் வருது. மேடம் இவதான் மேடம் ரெக்கமெண்ட் பண்ணா, அவ உட்கார்ந்து சீட் மட்டும் தான் இருக்கும், அவ இருக்க மாட்டா, போயிடுவா. கொஞ்ச நாள் எல்லாம் ஆகி நீங்க மண்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு ஒரு விதமா திருவிங்க, அப்படியே சேது மாதிரி. உங்க அம்மாக்கு ஒரு டவுட் வரும், ஏன் என் பொண்ணு பையனும் இப்படி இருக்காங்க என்னன்னு தெரியலையேன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கூடயே ஒருத்தி தான் வருங்க, அவளை கூப்பிட்டு கேட்பாங்க, கண்ணு என் புள்ள ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்காள் என்ன? எனக்கு தெரியாதுங்க ஆண்டி, நான் அவ கூட பேசுறதே இல்லைங்க ஆண்டி அப்படின்னுவா. போச்சா வாழ்க்கை. பசங்களுக்கும் அதேதான். டே அந்த ஃபிகர் உன்னதான் பாக்குதுனாவே ஜெயில் கம்பி தான் தெரியும் உங்க கண்ணு. சட்டங்கள் அதிகமாயிட்டே வருது, பயங்கரமான ஒரு உறுதியானதா வருது. உள்ள போனீங்கன்னா முடிஞ்சது உங்க ஃபியூச்சர். நீங்க ஃபாரின் போற பிளான் இருக்கலாம், வேற வேற இருக்கலாம், முதல் பட்டதாரியா இருக்கலாம், உங்க வீட்டுல பெரிய கனவு வச்சிருப்பாங்க உங்க மேல. தயவு செய்து உங்களுக்கான ஒரு ஆசை பட்டாம்பூச்சி பறக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டது, நம்ம குடும்பம் எதை நோக்கி நம்ம வந்திருக்கிறோம், நமக்கான பின்னாடி என்ன வாழ்க்கை இருக்குதுங்கிறது சிந்திங்க. தயவு செஞ்சு சிந்திங்க. எதற்கு இது நான் சொல்றது உங்களுக்கு காமெடியா இருக்கலாம், அதான் அதோட வழி என்னன்னா நாங்க அன்றாடம் சந்திக்கிறோம், சம்மந்தமே இல்லாம சந்திக்கிறோம். அப்புறம் வீட்டுக்கு தெரியாம வீட்டுக்கு தெரியாம போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது. இப்ப அது மாறிடுச்சு, சட்டம் மாறிடுச்சு. இப்ப ரீசெண்டா இப்ப வந்து ஃபேமிலில இருந்து கூட்டிட்டு வரணுங்கிற மாதிரி பண்ணிருக்காங்க. இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி நாங்க வந்து பார்த்தப்போ வீட்டுக்கு தெரியாமையே ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணி எல்லாமே பண்ணிட்டாங்க கணவன் மனைவியா. ஆனா ஓடி போனதுக்கு அப்புறம் கூட்டிட்டு வந்து என்னன்னு கேட்டா அந்த பொண்ணு நான் தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு வேணான்ட்டாங்க. ஆனா ஒரு தவறுமே செய்யாம அதுக்கு போய் முறையா டைவர்ஸ் பண்ணி தான் திரும்ப கல்யாணம் பண்ண முடியும். இது தேவையா? அதனாலதான் நிறைய பேரு பார்க் பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் கூட்டிட்டு போயிடுறாங்க. நான் எதுக்கு வந்து இங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இந்த வேலை செய்யணும், முன்னாடியே பண்ணலாம் அப்படின்னு. பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. நிஜமா முதல் நேற்று நாங்க வந்து மகளிர் தினம் கொண்டாடுறதுக்காக பேருந்து நிலையத்தில் இருக்கிற பணியாளர்கள் கூட்டிட்டு நாங்க போயிருந்தேன். நான் தான் தலையில முக்காடு போட்டுக்கணும் போல இருக்கு. அங்க நடக்கிறத பார்த்தா சம்பந்தமே இல்லாம எதை நோக்கி போறாங்க, என்ன அவங்களோட ஆசையை தூண்டுது, ஏன் இந்த மாதிரி ஒரு ரசனையா இருக்காங்க. அதுவும் நல்ல பசங்களை கண்டா பிடிக்குமா? ஏன்னா மகளிர் தினம்ங்கிறது மகளிர் கொண்டாடி ஆட்டம் போட்டு பாட்டு பாடி சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்ல, நம்மளை நாம இழிவுபடுத்திக்காம வாழறதுக்காக எத்தனையோ உயிர்கள் பலி போனதோட தினம் தான் இந்த தினம், மகளிர் தினம். ரொம்ப வலியா இருக்கு அதெல்லாம் பாக்குறப்ப. அதுவும் நல்ல பசங்க இப்ப என்ன மாதிரி எல்லாம் பட்டையெல்லாம் போட்டுட்டு அப்படியே ருத்ராட்ச கொட்டை நான் போட்டிருக்கேன், அதையும் போட்டுட்டு தலையெல்லாம் வலிச்சு சீட்டு வந்தா யாருக்காவது பிடிக்குமா? ம், அவன் போறான் சாம்பார். அவன் உண்மையாலே நல்லவனா இருப்பான், யாருக்குமே பிடிக்காது. அப்படி படக்க தலையை இப்படி விட்டுட்டு சைடெல்லாம் அப்படி வாரி ஜேசிபி விட்டு நிரவன மாதிரி நிரவிட்டு காதுல ஒரு சைடு மட்டும் அது என்னமோ கரு கருன்னு ஒன்று ரவுண்டா போட்டுட்டு புருவத்துல ஒரு சைடு எடுத்துட்டு கையில் பூரா ரோட்ல கிடக்கிற குப்பையில கிடக்கிற ரப்பரை பூரா போட்டுக்கிட்டு அப்படிதான் பிடிக்குது. அவன் நடக்கிறது ஒரு விதமா இப்படி நடக்கிறான், அவ்வளவுதான் பிடிக்குது. என்ன பண்றது? அப்புறம் ரசனைக்கு அப்புறம் ஒரு பைக் வைக்குது. நிஜமா என்னோட Elanjie Trust யூடியூப்ல போய் பாருங்க, நான் லைவ்ல எடுத்து போட்டிருக்கேன். லக்காபுரம் கரூர் ரோட்ல போறப்ப அந்த பொண்ணு இப்படியே போகுது, சால் இப்படி தொங்கி போகுது, புறா புறா புறான்னு துரத்திட்டு போய் சனினே கட்டி பிடிக்க தெரிஞ்சதே சால் எடுத்து போட்டு தொலை, பின்னாடி வரவங்க செத்துருவாங்கன்னு சொல்லுங்க. லைவ்ல இருந்து போய் பாருங்க. தயவு செய்து சிற்றின்பத்திற்காக பேரின்பத்தை இழக்காதீங்க. ஜாலியா இருங்க, எல்லாரையும் லவ் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, பட்டர்ஃப்ளை மாதிரி லவ் பண்ணுங்கன்னா நீங்க அந்த அளவுக்கு இல்லை. என்னடா ஒருத்தனுக்கே எத்தனை பேருக்கு நான் பதில் சொல்றது, அந்த அளவு கிடையாது. அம்மா அப்பாவை லவ் பண்றீங்களா? எத்தனை பேர் லவ் பண்றீங்க? யாரோட அம்மா வந்தாலும் அம்மான்னு கூப்பிடுறீங்களா? யாரோட அப்பா வந்தாலும் அப்பான்னு கூப்பிடுமா? எல்லாரும் எல்லாரையும் ஒரு கதகதப்புலயே வாழணும், நம்ம சந்தோஷமா வாழணும். இவன் தான் கமிட் ஆயிட்டீங்கன்னா அவனுக்கு தினமும் நோட்ஸ் கொடுக்கவே சரியா இருக்கும். நோட்ஸ் கொடுக்குறது என்னன்னு இந்த மேடத்தை கேளுங்க. எல்லாம் உடல் உறுப்புகள் தான். அத்தனை பெண்களுக்கும் உருவங்கள் மட்டும்தான் மாற்றம், உடல் ஒன்று தானே இல்லையா? சைபர் கிரைம்ல மேம் தெரியாத ஒண்ணும் இல்லை. எத்தனை கன்றாவியை பார்ப்பாங்க. நாங்கெல்லாம் நைட்டு ஒரு ஏழு மணிக்கு இப்போ நாங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, நீங்க கால் பண்ணா உங்களுக்கு ஏதோ முடிஞ்ச உதவி செய்யறோம். நாங்கள் சமூக நல அமைப்பு, ஈரோடு பேருந்து நிலையம் வந்து பராமரிப்பு, இந்த மாதிரி நிறைய சேவைகள் செஞ்சுட்டு இருக்கிறோம். இதுல வந்து முக்கியமா வந்து யாரும் இல்லாமல் இறந்து போற உடல்கள் இது வரைக்கும் எண்பது நூத்தி இருநூத்தி எண்பது உடல்களுக்கு மேல நல்லடக்கம் செஞ்சிருக்கோம் நாங்க. காவல்துறையோட பாதுகாப்புல அவங்க வந்து இங்க யாருமே இல்லை அப்படின்னு உறுதி செய்து ரயில்வே டிபார்ட்மெண்ட், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், இந்த பக்கம் திருப்பூர் மாவட்டம், எல்லா பக்கமும் வர யாரும் இல்லை, நான் இல்லை அப்படின்னு சொல்ற உடல்கள் வந்து நாங்கள் நல்லடக்கம் செஞ்சுட்டு இருக்கோம். ஏன் நான் இல்லைன்னு ஒரு உடல் வருது? யாருமே இல்லாத ஒரு பாடி ஏன் வருது சொல்லுங்க? இந்த சமூகத்தால் ஏதோ ஒரு விதத்துல ஒதுக்கப்பட்டு அவமானப்பட்டு எதையோ இழந்து எதையோ எதிர்பார்த்து எதுவுமே கிடையாத போறப்ப நான் அனாதைன்னு ரோட்ல வந்து சாப்பிட வந்து இந்த மாதிரி தான் அனாதையாக்குறாங்க. இதுக்கு யார் காரணம்? சமூகம் தான் காரணம். கல்யாணம் ஆகி போக வரைக்கும் வீட்டுக்கு நல்லா இருக்கணும், மாப்பிள்ளை நிறைய சம்பளம் வாங்கணும், நல்லா வேலையில இருக்கணும், நல்லா ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வீடு இருக்கணும், முடிஞ்சா சொந்தமா இருந்துடணும், கண்டிப்பா சொந்தமா இருந்துடணும், மாசம் ஒன்றரை லட்சமாவது சம்பளம் வாங்கணும், வாரத்துல நாலு நாள் ஸ்விக்கி ஜொமேட்டோலயே சாப்பிடணும், மீதி நாள் சுடுதண்ணியே ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. எல்லா வாழ்க்கையும் வாழணும். கல்யாணம் ஆகி போறப்ப மாமனார் மா மாமியார் போட்டோ முக்கியமா மாட்டிடணும், போட்டு மாலை போட்டுடணும், அப்பதான் நிம்மதியா போவாங்க.
அப்படிப்பட்ட சமூகத்துல தான் இருக்கோம். இப்போ எனக்கு இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி நடந்தது, மேம்க்கு தெரியுமான்னு தெரியல, ஒரு ஒரு ஏழரை மணி இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப இந்த ப்ரெஷரா நைட்டு பகல்னு ஏதோ ஒன்று சிந்திச்சுட்டு வேலை தொடர்ந்து செய்யறது. திடீர்னு ஒரு பதினோரு மணிக்கு கூப்பிடுவாங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து, இங்க ஒரு அம்மா வந்து நிக்குது, யாருமே இல்லாத வாங்க, என்னமோ நான் தான் காப்பாத்துற மாதிரி என்னையும் கூப்பிடுவாங்க. அங்க போய் அந்த டைம்ல சுத்தி ரவுண்ட் அடிச்சு அங்க ஓபில அதெல்லாம் பண்ணிட்டு வரதுக்கு ஒரு மணி ஆயிரும். இப்படியே ப்ரெஷர்ல தூங்காம இருந்து இருந்து ஒரு தலைவலினால ஸ்லீப்பிங் டேப்லெட் என்னைக்காவது போட்டுட்டு தூங்குற பழக்கம் எனக்கு இருக்கு. அப்படின்னா நல்லா.